அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சொல்ல போறது இப்ப ரெண்டு அண்ணன் தம்பிகளை பத்தி. ஒரு கிராமத்துல ஒரு சின்ன குழந்தையும் ஒரு பையனும் இருந்தான். அந்த பையனோட அம்மா வந்து டெய்லி உழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு தருவாங்களாம். அப்ப பக்கத்துல கடல் இருக்குமா, அந்த கடல்ல பலூன் அது நிறைய அந்த மாதிரி விற்பாங்களாம். அந்த பசங்களுக்கும் அது வேணும் வேணும்னு அழுவாங்களாம். ஆனா அவங்களோட அம்மா கிட்ட காசு இல்லையா, காசு சம்பாதிக்க அப்படியே நிறைய வழியா உழைச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்களாம். உழைக்கும் போது ஒரு இடத்துல பெரிய வீடு பங்களா மாதிரி, அந்த வீட்டுக்குள்ள போகும்போது அங்க ஒரு பெரிய கதவாம். அந்த கதவை தட்டினா யாருமே இல்ல. டியா புயா டியா புயா டியா புயான்னு சத்தம் கேட்டுச்சா. சத்தம் அது அந்த அந்த பையனோட அம்மாவும் ஓடிட்டாங்களா அங்கிருந்து. இப்ப ஏதாச்சும் ஆயிட போட்டுன்ட்டு ஓடும்போது வேற ஏதாச்சும் வீட்டுக்குள்ள போய் அங்க சம்பாதிச்சாங்களாம். சம்பாதிச்சு அதே மாதிரி ரெண்டு பலூன் வாங்கினாங்களாம். வாங்கி போய் தரும்போது அவங்க பசங்க காணுமா ரெண்டு பேருமே. அந்த குழந்தையும் காணோம், அந்த பையனும் காணோம். எங்க போயிட்டான்னு ஊர் ஊர்ல தேடி பார்த்தா கடைசியா அந்த ஒரு எல்லாருமே தேடிட்டாங்க. அந்த இடம் ஃபுல்லா ஒரே ஒரு வீடு மட்டும்தான் தேடலையா. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த பையனும் அந்த குழந்தையும் பெருசா இருக்காங்களா, நல்லா பெருசா. ஏன்னு பார்த்தா அவங்க பூத கண்ணாடியை வச்சு அந்த அம்மா கண்ணாடி பூத கண்ணாடி வச்சுட்டு இருக்காங்களாம். அந்த குழந்தை மாடி மேல ஓடிடுச்சான். மாடி மேல இருந்து கீழே எகிறி குதிக்கிற வரைக்கும் போயிட்டு அந்த அம்மா கத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்களாம். கத்திட்டு போயிட்டு பிடிச்சிட்டாங்களாம். இனிமேட்டு அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவளை இது பண்ண வச்சாங்களாம்.